Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் மிளகு காளான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், லைட்டாக கொஞ்சம் ஜீரகம். இப்போ நம்ம இப்போ ஒரு ரெண்டு வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கோம். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு, இப்போ நம்ம இஞ்சி பூண்டு ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேண்டாம், சும்மா அப்படியே துருவுன மாதிரி. இப்போ நம்ம கொஞ்சம் வரமிளகா சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. இப்போ நம்ம இந்த வரமிளகா காரத்துக்கு கொஞ்சம் நல்ல காரம் எடுத்து கொடுக்கும். இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து காளானை போட்டுடலாம். இப்போ காளானை போட்டுக்கலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் தெளிக்க வேணாம், அதிலே தண்ணி நிறையா வரும். இப்போ கொஞ்சம் இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். முதலையே மிளகுத்தூள் ரொம்ப போடக்கூடாது, கசப்பு ஏறிடும். அதனால் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் போட்டு செஞ்சுக்கலாம்.
இப்போ நல்லா கொஞ்சம் மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். பாருங்கள், இந்த மிளகாயோட காரம் கொஞ்சம் அப்படியே லைட்டாக சிகப்பாக மாதிரி இருக்குது. நல்லா ஓரளவுக்கு காளான் வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குவோம், கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ நம்ம எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மிளகுத்தூள், அவ்வளோதான். போட்டுட்டு அப்படியே கிளறி இறக்குனா சரியாயிடுச்சு. இப்போ நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் ஊற்றின எண்ணெய் பூரா வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா சூப்பராக அருமையாக வந்திருக்குது. இப்போ இது இட்லி, தோசை, நான், சப்பாத்தி, புரோட்டா எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். சோத்துலேயும் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லா சளிக்கு நல்லது. நல்லா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். மிளகு காளான் ரெடி. அருமையான மிளகு காளான் இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது. எல்லா சாப்பாட்டுக்கும் இது யூஸ் ஆகும். எல்லாத்துலேயுமே சாதம், சப்பாத்தி எல்லாத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். நல்லா செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.